ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு தரவே சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே என் செல்ல பிள்ளையே இன்று உன்னுடைய கையில் ஒன்று வந்து போகின்றது அதனை நீண்ட நாட்களாக என்னிடம் ஆசைப்பட்டு கேட்டதாகத்தான் இருக்கும் நான் உன் விருப்பத்தை நிறைவேற்ற முடிவெடுத்து விட்டேன் தங்கமே உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ள போகின்றாய் உன் மனதில் நீ நினைத்து கொண்டிருப்பது நிச்சயமாக நடக்க போகின்றது உன்னுடைய அப்பாவான நான் சிவபெருமான் உனக்கான வரத்தை அளிக்க வந்துவிட்டேன் உன் மனம் இப்பொழுது அதிக அளவில் காயப்பட்டு உடைந்திருக்கின்றது யார் என்ன சொன்னாலும் அதை உன் செவிகள் கேட்க மறுக்கின்றது உன் கண்கள் பார்க்க மறுக்கின்றது உன் இதையும் உன் மனம் யார் சொல்லியும் கேட்கவில்லை எதையோ யோசித்தபடி இருக்கின்றாய் யாரையோ நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் எந்த விஷயத்தை நீ யோசிக்கின்றாய் என்று உன்னை சுற்றியுள்ள யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம் ஆனால் உன் அப்பா எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும் தங்கமே உன் உடைந்த மனதை நான் சரி செய்கிறேன் தங்கமே அதையும் இன்றே செய்கிறேன் கடவுள் எப்பொழுதுமே உடைந்த பொருள்களை மிகவும் அழகாக பயன்படுத்துவார் என்று உனக்கே நன்றாக தெரியும் உடைந்த மேகங்கள்தான் மழை பொழியும் உடைந்த நிலம்தான் உழும் வயலாகும் உடைந்த விதைகளை தான் புதிய செடிகளுக்கு வாழ்க்கை கொடுக்கும் அதனால் எப்பொழுதாவது உன் மனம் உடைந்திருக்கின்றது என்றால் உடைந்து நொறுங்கினால் நம்பு தங்கமே நான் உன்னை மிகப்பெரிய விஷயத்திற்கு தயார்படுத்துகிறேன் என்று உன்னுடைய வாழ்க்கையில் ஏழு குணங்களை எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்துக் கொள் ஏழ்மையிலும் நேர்மையாக இருக்க வேண்டும் கோபத்திலும் பொறுமையாக இருக்க வேண்டும் தோல்வியிலும் விடாமுயற்சியோடு தொடர்ந்து போராட வேண்டும் வறுமையிலும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனம் உன்னிடத்தில் இருக்க வேண்டும் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் உனக்கு துணிவு இருக்க வேண்டும் உன்னிடம் எவ்வளவு செல்வம் இருந்தாலும் ஏழ்மை அதில் இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் நீ எவ்வளவு உயர்ந்த பதவிக்கு சென்றாலும் பணிவு இருக்க வேண்டும் இந்த ஏழு நற்குணங்களையும் நீ கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக உயரும் தங்கமே என் பிள்ளையான உனக்கு அனைத்து நற்குணங்களையும் நானே உனக்கு தந்தருள்வேன் நீ கொஞ்சம் கூட விரும்பாத நீ வெறுத்த துன்பமே உனக்கு வரும் பொழுது நீ விரும்பி ஏங்கி கேட்கின்ற இன்பம் உனக்கு வந்து சேராதா தங்கமே நாளை உன் வீட்டில் ஒரு நல்லது நடக்கவிருக்கின்றது உன் அப்பா நான் உனக்காகவே சொல்கின்றேன் என் வாக்கு எப்பொழுதும் பொய்யாகாது நீ உன் வீட்டில் ஒரு நல்லது நடக்கும்படியாக என்னிடம் நாள்தோறும் வேண்டிக் கொண்டிருக்கின்றாய் அப்பா இதை நாங்கள் அனைவரும் எதிர்பார்க்கின்றோம் இந்த விஷயத்தை எப்படியாவது முடித்து கொடுங்கள் அப்பா என்று நீ என்னிடம் கண் கலங்கி கேட்ட ஒரு விஷயத்திற்கு நாளை விடிவு காலம் போகின்றது நாளை சுபமாக ஒரு நல்ல விஷயம் உன்னுடைய வீட்டில் நடக்கவிருக்கின்றது நீ மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய் நீயும் உன் குடும்பமும் சந்தோஷப்படும்படியான அந்த நல்ல விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்த போகின்றது அவை யாவும் நல்ல திருப்பமாகவும் நல்ல மாற்றமாகவும் தான் இருக்கும் எத்தனை இடர் வந்தாலும் எத்தனை சோதனை வந்தாலும் எத்தனை கால தாமதம் ஆனாலும் நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொன்னதன் அர்த்தத்தை நீ ஏ உணர்ந்து கொள்ள போகின்றாய் தங்கமே அப்பா நீங்கள் சொன்னதை எனக்கு நிறைவேற்றி தந்து விட்டீர்கள் என்று ஆனந்த கண்ணீர் விட்டு நீ எனக்கு நன்றியும் கோரப்போகின்றாய் போகின்றாய் இவையாவும் நாளை நடக்க போகின்றது உன்னுடைய வாழ்க்கையில் நீயே எதிர்பார்க்காத வண்ணம் உன்னுடைய அருகில் நான் உன் அப்பா உன்னிடமே இருப்பேன் நீ என்னிடம் என்ன கூற வேண்டும் என்று பட்டியலிட தேவையில்லை தங்கமே உன் மனதில் அமர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் நான் உன்னை விட்டு எப்பொழுதும் விலகுவதில்லை தங்கமே உன் உலகமாய் உன் தாயாகவும் தந்தையாகவும் நானே இந்த சிவபெருமானே இருப்பேன் என்றும் உனக்கு நான் துணை இருப்பேன் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் பொழுதும் உன் அருகிலேயேதான் இருப்பேன் ஏதோ ஒரு தீங்கு உனக்கு நடைபெறும் பொழுதும் அருகிலேயே இருந்து உன்னை பாதுகாத்து வருவேன் எனவே எதை பற்றியும் நீ கவலை கொள்ளாதே தங்கமே உன்னுடைய வாழ்க்கை வசந்த காலமாக மாறப்போகின்றது உன்னுடைய எதிர்காலம் நீயே எதிர்பார்க்காதவாறு சந்தோஷத்தை உனக்கு தரப்போகின்றது இவ்வளவு இனிமையாக என்னுடைய வாழ்க்கை அமையும் என்று நான் கனவிலும் நினைத்து வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் நீ கூழாங்கல் தான் நீ கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதியுள்ளவர்கள் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய் உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல நீ சேரும் இடத்தையும் சேர்ந்ததுதான் அதனால்தான் நீ சேரும் இடத்தை தேர்ந்தெடுப்பதிலும் உன் அப்பா நான் கவனமாக இருக்கின்றேன் கவனமாக அனைத்தையும் நான் கையாளுகின்றேன் உன்னுடைய வாழ்க்கை எனக்கு முக்கியமல்லவா அதனால் தான் பொறுமையாக இருந்து கவனமாக கையாள்கின்றேன் நிச்சயம் உன்னுடைய வீட்டில் நாளை ஒரு நல்லது நடக்கப் போகின்றது நீ நிலையான மகிழ்ச்சியில் திளிக்கப் போகின்றாய் சந்தோஷமாக இரு தங்கமே உனக்கு நல்லதே நடக்கும் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்